Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பர்த்டே அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். எல்லாருமே அந்த டேல எல்லாரும் விஷ் பண்ணுவாங்க, அதிசயமாலாம் பார்ப்பாங்க. இப்போ நமக்கு பர்த்டேன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது அதே டேட்ல பர்த்டேனா ஏய் ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல பர்த்டேப்பா அப்படின்லாம் சொல்லி ஜாலியா சந்தோஷப்பட்டுப்போம். ஆனா ஆக்சுவலாவே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? நீங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது இந்த உலகத்துல இருக்கிற ரெண்டு கோடி பேருக்கு மேல ஒரே நாள்ல பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு மட்டும்தான் நம்மளுடைய டே வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டே ஸ்பெஷல். நீங்களே யோசிச்சு பாருங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. எப்படி இருந்தாலும் மண்டே டு சண்டே வந்து ஆகும். ஸோ இப்படி இந்த சர்க்குலர்லேயே நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கும்போது எப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு டேட்ல கிடைக்கும்? அதனால இந்த விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சிரிப்பா இருக்கும். ஆனா நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது ரெண்டு கோடி பேரும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. யாராவது உங்களை கிள்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமா வலிக்கும். ஐயோ என்னையா இப்படி வலிக்குது அப்படின்ற மாதிரி கோவத்துல நிறைய பேர் அடிச்சிருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருந்தாலும் உங்க பாடியில் இருக்கிற ஒரு சில இடங்கள்ல கிள்னா மட்டும் உங்களுக்கு வலிக்கவே வலிக்காது. அதுல முக்கியமான ஒண்ணு இந்த எல்போக்கு கீழே இருக்கிற அந்த தசை தான். ஸோ இந்த ஸ்கின்னை நீங்க கிள்ளும் போதோ இல்லை இழுக்கும் போதோ உங்களுக்கு ரொம்ப எலாஸ்டிசிட்டியா இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, அப்ப நம்மளை மனுஷங்களை உருவாக்கும் போதே ஃப்ளெக்சிபிலிட்டி அவங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல மட்டும் ஸ்கின்னை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்கள் ஸ்கின்னை ஈஸியாக ட்ராக் பண்ணலாம். நம்ம பாடியில் ஃபேட் எங்கேயுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஸ்கின்னை ஈஸியாக இழுக்க முடியும். ஸோ ஃபேட் எல்லாமே போய் அக்குமுலேட் ஆயிருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின் ரொம்ப டைட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் யாராவது உங்களை கிள்னாங்கன்னா இந்த இடத்துல வேணா கிளிக்கங்கன்னு சொல்லுங்க, பெருசாக வலிக்காது. பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு போயிட்டு நடந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னாலே இப்போ இருக்கிற பசங்களும் அப்படியே சாக்காயிடுறாங்க, என்னது நடந்து போகணுமா அப்படின்னு. ஆனா தி அப்படின்ற ஒருத்தர் கிட்டத்தட்ட எண்பது மணி நேரம் தொடர்ச்சியாக ஓடி இருக்கார். தூக்கமே இல்லாம அவர் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்படியே ஐநூத்தி அறுபது கிலோமீட்டர் ஓடி இருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது கோயம்புத்தூர் டு சென்னை டிஸ்டன்ஸை விடவே அறுபது கிலோமீட்டர் அதிகம். இதுவே ஐநூறு கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். ஸோ அப்படி பார்த்தோம்னா அவர் சென்னை டு கோயம்புத்தூர் அப்படியே ஓடியே வந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ஆல் ஓவர் the பார்த்தோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் ரன்னிங்லேயே ஓடி இருக்காரு. எப்படி அவருக்கு அவ்வளோ ஸ்டாமினா கிடச்சதுன்னு தெரியல. ஸோ மனுஷங்க எல்லாருக்குமே ஆக்சுவலாக ஸ்டாமினா இருக்குது. அது எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், எதில் நம்ம ஃபியூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. அது ரொம்ப தெள்ள தெளிவாக பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்பலாம். எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் உடல் அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம உடம்ப நம்ம எப்படி பார்த்துக்கிறோம் அப்படின்றதுல ஒவ்வொன்றும் வேரியாகும். ஸோ the பெரிய விஷயத்தை பண்ணிட்டாரு. குழந்தையா இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாரும் தவழ்ந்துகிட்டு இருப்போம். ஆனா நடக்க ஆரம்பிக்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த டைம்ல நம்ம எடுத்து வைக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து கடைசி காலம் வரைக்கும் நம்ம நடக்கிறோம் இல்லையா, அது வரைக்கும் ஒரு சராசரியான மனிதன் எவ்வளவு நேரம் நடந்திருப்பான் அப்படின்னு பார்த்தா ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர் கிட்ட அவன் நடந்திருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர்ன்றது இந்த உலகத்தை நம்ம ஒரு நாலஞ்சு தடவை சுத்தி வந்துடலாம்ப்பா அப்படின்ற லெவலுக்கு சமம்னு சொல்றாங்க. இப்ப ஷார்ட்கட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால நடந்தே அப்படியே இந்த உலகத்தை சுத்தி வந்துட முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் சராசரியான வாழ்க்கையில நடக்கிறான். ஆனா நமக்கு தான் பெருசா தெரியல, சும்மா ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப்னு கவுண்ட் வச்சு இப்ப எல்லாரும் வாட்சை கட்டிட்டு வேற நான் எவ்வளவு ஸ்டெப் நடக்கிறேன்னு கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கவுண்ட் பண்ணாலும் பண்ணலனாலும் நம்ம ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் கிலோமீட்டருக்கு மேல நடக்கிறோம். நம்மளை சுத்தி எப்பவுமே கோடிக்கணக்கான பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கல்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே சுற்றி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எதையுமே நம்மளால பார்க்க முடியாது, ஏன்னா அது எல்லாமே நானோ பார்ட்டிகல் அப்படின்றதுனால. சரி, இது இல்லாமல் ஒரு பர்டிகுலர் பேராசைட் இருக்கு. இந்த பேராசைட் நம்ம உடம்புக்குள்ள போச்சு அப்படின்னா நேராக பிரெயின்குள்ளே போய் உட்காந்துருமா. அது என்ன பண்ணும்னா ரொம்ப சூப்பரான விஷயம் என்னன்னா, நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக காட்டணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக காட்ட ட்ரை பண்ணுமா. நாமளாவே நம்ம ஸ்கின் கேர் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிப்போம். நம்ம நம்ம ஃபேஸ் ரொம்ப சூப்பராக வச்சுக்கணும்னு நினைப்போம். நம்ம பேசுறது எல்லாருக்குமே பிடிக்கணும்னு நினைப்போம் அப்படின்னு சொல்லி நாமளை நாமளே மோல்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோமா. இந்த பேராசைட் எல்லாரோட உடம்புக்குள்ளேயும் வந்துருச்சுன்னா ரொம்ப சூப்பராக தானே இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி நிறைய பேருக்குள்ள போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்களுக்குள்ளெல்லாம் சடன் சேஞ்சஸ் தட்டு தட்டுன்னு வருது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.